அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே GROUP II exam நல்லா எழுதிட்டு வந்திருப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். எல்லாருமே எப்படி எழுதிருக்கீங்க அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இம்பல்ஸ்ல இருந்து மேக்ஸுக்கான Answer Key வந்து பார்க்க போறோம். ஓகேவா? இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து லேட்டரா வரும். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பாத்துக்கலாம். ஓகேவா? ஓகே, சோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இது ஃபாக்ஸ் ஈக்குவல் டு கேட். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா டி. ஓகேவா? ஓகே, தென் அதுக்கப்புறம் 11க்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சி 1/36 அப்படிங்கிறது. ஓகேவா? 3 டைஸை வந்து ஒன்னா ரோல் ஒன்னா விடும்போது அதோட மூணுமே ஒரே மாதிரியான நம்பரை கொடுக்கறதுக்கான ப்ராபபிலிட்டி என்னன்னு கேக்குறாங்க. இதுக்கான ஆன்சர் 1/36 அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, தென் அடுத்து என்ன சொல்லிருக்காங்கன்னா ஏ அப்படிங்கிறவங்க 6 டேஸ்ல ஒரு வேலையை முடிக்கிறாங்க, பி அப்படிங்கிறவங்க 12 டேஸ்ல முடிக்கிறாங்க அப்படின்னா அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை எவ்வளவு நாள்ல முடிச்சிருப்பாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 4 நாள்ல வந்து முடிச்சிருப்பாங்க. ஓகேவா? ஓகே, தென் அடுத்து சோ இந்த 21க்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பி 36 அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, தென் அடுத்து சோ இங்க என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ரைட் சர்க்குலர் சிலிண்டரோட ஹைட் கொடுத்திருக்காங்க. தென் அதோட கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா வந்து கொடுத்திருக்காங்க. இதை வச்சு நம்ம அந்த சிலிண்டரோட டயாமீட்டர் என்ன அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஓகே, இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சி. ஓகேவா? ஓகே, தென் அடுத்து சோ அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இனிஷியலா 80,000 வந்து இருக்கு. 2 வருஷத்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா முதல் வருஷம் 4% வந்து கம்மி ஆகுது. அடுத்த வருஷம் என்ன ஆகுதுன்னா 4% அதிகம் ஆகுது. அப்படி ஆகி முடிக்கும் போது பிரசன்டா எவ்வளவு வேல்யூ இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து டி. ஓகேவா? 79,872 அப்படிங்கிறது ஆன்சரா இருக்கும். அதுக்கப்புறம் ஓகே, இங்க என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெக்டாங்கிள் வச்சு கொடுத்திருக்காங்க. ரெக்டாங்கிளோட ஒரு சைடு 15 மீட்டர் அப்படின்னு வந்து கொடுத்துட்டாங்க. தென் டயகனல் வந்து 7 மீட்டர் அப்படின்னு வந்து கொடுத்துட்டாங்க. இதை வச்சு ஏரியா ஆஃப் the field எவ்வளவுன்னு கேக்குறாங்க. இதுக்கான ஏரியா ஆஃப் the field என்னன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி 120 மீட்டர் ஸ்கொயர் அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, தென் அடுத்து இங்க என்ன கொடுத்திருக்காங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், அதாவது 68,000க்கு 16 2/3% 9 மாசங்கள்ல சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவுன்னு கேக்குறாங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பி அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, தென் அடுத்து நமக்கு வந்து ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்ல வந்து கொடுத்திருக்காங்க. So A is to B is to C 2:3:4 அப்படின்னு வந்து கொடுத்திருக்காங்க. இதுபடி அவங்க என்ன கேக்குறாங்கன்னா A by B, B by C, C by A இதோட ரேஷியோ என்னன்னு கேக்குறாங்க. இதோட ரேஷியோ வந்து நமக்கு C option A is to 9 is to 8 is to 9 is to 24 அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, தென் அடுத்து ஓகே, இங்க வந்து நம்ம இது பண்ற மாதிரிதான் இருக்கு. ஓகேவா? ரீசனிங்ல இருந்து கேட்டிருக்காங்க. இது இப்படி பார்க்கும்போது இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து டி. ஓகேவா? இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வந்து நம்ம ஃபர்தரா எக்ஸ்பிளனேஷன் வீடியோ போடும்போது எல்லாரும் மறக்காம பாருங்க. ஓகேவா? ஓகே, 58க்கு என்னன்னு பாத்தீங்கன்னா 58க்கான ஆன்சர் வந்து ஏ அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, தென் அடுத்து 59க்கு நம்ம ஆல்ரெடி பார்த்ததா நம்ம கிளாஸஸ்லயே. ஸோ 59க்கு வந்து சி ஆப்ஷன். ஓகேவா? ஓகே, தென் 60க்கு சி ஆப்ஷன், 70க்கு சி ஆப்ஷன் 8 அப்படிங்கிறது. 71க்கு என்ன ஆப்ஷன் பாத்தீங்கன்னா சி ஆப்ஷன். ஓகேவா? ஓகே, தென் 72க்கு 820 அப்படிங்கிறது டி ஆப்ஷன். ஓகேவா? தென் அடுத்து இந்த 73 கொஸ்டினுக்கு பாத்தீங்கன்னா நமக்கு 6.25 வருது. ஓகேவா? ஆனா இங்க நமக்கு ஆப்ஷன்ல இல்ல, அதாவது 6 1/4 அப்படின்னு வருது. இங்க ஆப்ஷன்ல வந்து இல்ல. ஓகேவா? சோ TNPSC என்ன ஆன்சர் விடுறானோ அதை பொறுத்து நம்ம பாத்துக்கலாம் இந்த கொஸ்டினுக்கு. ஓகே, 83க்கு ஆப்ஷன் ஏ 30. ஓகே, 84க்கு 48 அப்படிங்கிறது மிஸ்ஸிங் நம்பர் தான் கேட்டிருக்கா. ரொம்ப ஈஸியான ஒண்ணுதான். தென் அதுக்கப்புறம் 85க்கு ஆப்ஷன் ஏ, 86க்கு ஆப்ஷன் பி, 87க்கு ஆப்ஷன் டி, 88க்கு ஆப்ஷன் பி, தென் 99க்கு ஆப்ஷன் ஏவாவும் இருக்கலாம் டியாவும் இருக்கலாம். ஓகேவா? சோ TNPSC என்ன ஆன்சர் கொடுக்குறாங்களோ அதை வச்சு நம்ம இதுக்கும் டிசைட் பண்ணிக்கலாம். தென் 100க்கு ஆப்ஷன் ஏ. ஓகேவா? ஓகே, சோ இதுக்கப்புறம் இதோட எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து கொஞ்ச நேரத்துல வரும். ஓகேவா? அதையும் மறக்காம பாருங்க. நிறைய பேர் நல்லா பண்ணிட்டு வந்திருப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். நம்ம நடத்தின கிளாஸஸ்ல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க, எல்லாரும் கரெக்டா போட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஓகே, சோ நல்லா பண்ணா ஓகே. ஒருவேளை யாருக்காச்சும் நான் நல்லா பண்ணல அப்படின்னு ஃபீல் ஆச்சுன்னா ஒன்னும் கவலைப்படாதீங்க. நெக்ஸ்ட் இயர் வந்து TNPSCல இருந்து நிறைய வேகன்சிஸ் வந்து சொல்லியிருக்காங்க. At the same time TNPSC ரொம்ப வேகமாவும் இருக்காங்க. சோ இந்த வருஷம் இல்லைன்னா கண்டிப்பா நெக்ஸ்ட் இயர் வந்து நம்மளால கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஓகே, சோ நான் நல்லா பண்ணிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா மெயின்ஸ் படிக்க ஆரம்பிங்க. ஓகேவா? ஓகே, இதுக்கப்புறம் லைனா வந்து ஜிஎஸ் ஓடும் தென் தமிழோட Answer Key வந்து விடுவோம். ஓகேவா? Okay, thank you.